அருந்தமிழ் சங்கம் ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர்கள். தீரன் சின்னமலை அவர்களை பற்றி பேசுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறீர்கள். முனைவர் சு.ஆ.பழனிச்சாமி, ஈரோட்டிலிருந்து பேசுகின்றேன். நம்முடைய இந்திய சுதந்திரம் நம்முடைய மக்களின் ஒற்றுமையின்மையால் பல்வேறு காரணங்களால் சிதறி கிடந்த ஒரு சூழ்நிலையினால் அந்நிய ஆட்சி எளிதாக உள்ளே வந்துவிட்டது. ஆங்கிலேயர் நம்முடைய நாட்டை பிடித்து ஆளத் தொடங்கினான். ஆனால் அந்த அவன் ஒரு 200 வருடங்கள் ஆண்டான். எத்தனையோ கொடுமைகளை செய்தான், எத்தனையோ ரொம்ப சங்கடங்களை கொடுத்து வாழ்க்கையை முடக்கினான். ஆனால் கூட மக்கள் காந்தி போன்ற நல்ல தலைவர்களின் முன்னிலையிலே இருந்து போராடினார்கள். சுதந்திரம் வாங்கிட்டோம் கடைசியில். ஆனால் கூட இந்த சுதந்திரத்தை பற்றி பாரதியார் சொல்லுகின்றார், ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியே சுதந்திரம் சொல்றார். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சுதந்திர பயிரை, கண்ணீர் விட்டு வளர்த்தோம் என்று சொல்கிறார். அப்போ இந்த சுதந்திரம் வாங்குவதற்காக எண்ணற்ற வீரர்கள், நம்முடைய இந்திய தாயின் வயிற்றில் பிறந்த எண்ணற்ற வீரர்கள் இதற்காக போராடினார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்து சென்றிருக்கிறார்கள். அதிலே இன்றைக்கு தீரன் சின்னமலை அவர்களை பற்றி பேச ஆசைப்படுகின்றேன். நான் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவன். எங்கள் பகுதியை சேர்ந்த அந்த மாபெரும் தலைவனை பற்றி பேசுவதற்கு நான் பெருமைப்படுகின்றேன். கொங்கு மண்டலமான ஈரோடு மேலப்பாளையத்தில் 1756இல் பிறந்தவர் தான் தீரன் சின்னமலை. ஆங்கிலேயருக்கு அடிபணியாமல் இறுதி வரை எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தவர். சும்மா கிடையாது. மைசூர் மன்னன் திப்பு சுல்தானுடன் இணைந்து 3 முறை ஆங்கிலேயனை திறம்பட எதிர்த்து வெற்றி கண்டிருக்கிறார். தீர்த்தகிரியின் ஊரான கொங்கு பகுதி அப்போது மைசூர் மன்னரின் ஆளுகையின் கீழ் தான் இருந்தது. எனவே மைசூருக்காக பிரிக்கப்பட்ட வரிப்பணம் சங்ககிரி வழியாக மைசூர் அரண்மனைக்கு எடுத்துச் செல்லப்படும். ஒரு நாள் நண்பருடன் வேட்டைக்கு சென்றிருந்த தீர்த்தகிரி அந்த வரிப்பணத்தை பிரித்து அந்த ஊர் ஏழை மக்களுக்கு கொடுத்தார். அதை பறித்து கொடுக்கிறார். தடுத்த தண்டல்காரர்களிடம் நாங்கள் என்ன போய் சொல்வது, ஐயோ எங்கள் பணத்தை இப்படி பிடுங்கி கொண்டு விட்டு நாங்கள் சேவகர்கள், எங்கள் தலைவரிடமிருந்து நாங்கள் என்ன போய் சொல்வது என்று கேட்கும் பொழுது அவர் சொல்லுகின்றார், பயப்படாதீங்க, சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் ஒரு சின்ன மலை பறித்து கொண்டதாக மைசூர் ஹைதரிடம் போய் சொல்லு என்று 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 சொல்லியிருக்கிறார். அப்போது இருந்துதான் தீர்த்தகிரி என்ற பெயர் மாறி தீரன் சின்னமலை ஆகிவிட்டார்.
தைரியத்தின் அடையாளமாக மாறிவிட்டார். எதை கண்டும் அஞ்சவில்லை, உயிரை பற்றி அஞ்சவில்லை, தன்னுடைய வாழ்க்கையை பற்றி நினைக்கவில்லை, காதலை பற்றி நினைக்கவில்லை, திருமணம் செய்து கொள்ளவில்லை, எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அப்போது தமிழ் மண்ணில் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வந்த நேரம். இதை சிறிது விரும்பாத சின்னமலை என்ன பண்றாரு? ஆங்கிலேயர்களை கடுமையாக எதிர்க்கிறார். சும்மா கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க, கடுமையாக எதிர்க்கிறார். இந்த நேரத்தில் மைசூரில் ஹைதர் அலி மரணமடைந்து அவருடைய மகன் திப்பு சுல்தான் ஆட்சிக்கு வந்தார். ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைக்கு அடிபணியாமல் சீறி எழுந்தார் திப்பு சுல்தான். அவருக்கு கை கொடுத்தார் தீரன் சின்னமலை. கொங்கு பகுதியில் ஒரு படையை தன் வசம் வைத்திருந்த தீரன் சின்னமலையின் வீரத்தை அறிந்திருந்த திப்பு சுல்தான் இவருடன் இணைந்து வலிமையான போர்ப்படையை அமைத்தார். இவர்களின் படை சித்தேஸ்வரம், மழவல்லி, ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆகிய இடங்களில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பெரும் வெற்றி கண்டது. ரொம்ப கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இதில் ஆங்கிலேயருக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. இதை செய்தவன் தீரன் சின்னமலை. திப்பு சுல்தான் மரணத்திற்கு பின் கொங்கு நாட்டில் உள்ள ஓடாநிலை என்ற ஊரில் வசித்து வந்தார். சிவன்மலை பட்டாளிக்காட்டில் வீரர்களுக்கு பயிற்சி அளித்து பிரெஞ்சுக்காரருடைய உதவியுடன் பீரங்கி மற்றும் பல ஆயுதங்களை சேகரித்தார். மற்ற பாளையக்காரர்களையும் ஒன்று திரட்டி கர்னல் கிளிட்சடரின் கம்பெனி 5ஆம் பட்டாளத்தை அழிக்க 1800இல் கோவை கோட்டையை தகர்க்க முன்னேறினார். ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. 1801இல் பிரெஞ்சுக்காரர் கர்னல் மாக்ஸ்வெல் தலைமையில் ஆங்கிலேயரை பவானி காவேரிக்கரையில் எதிர்த்து வெற்றி கண்டார் அவர்களை. அதைத் தொடர்ந்து சின்னமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே நடந்த போரிலும் வெற்றி கண்டார். 1803இல் அரச்சலூரில் இருந்த கர்னல் ஹாரிசன் ஆங்கில படை மீது கையெறி குண்டுகளை வீசி வெற்றி பெற்றார். எத்தனை பாருங்க. தீரன் சின்னமலையை போரிட்டு வெல்ல முடியாது என்று அறிந்த வெள்ளையர்கள் சூழ்ச்சியின் மூலமாக அவரை வீழ்த்த எண்ணினார்கள். அதுதான் அவங்க பழக்கம். சின்னமலையின் சமையல்காரருக்கு ஆசை காட்டி நல்லான் என்பவன் அவன். சின்னமலையும் அவர் சகோதரர்களையும் கைது செய்தார்கள். அவர்களை சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு சென்று கண்துடைப்புக்காக விசாரணை செய்து 1805ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் அன்று தூக்கிலிட்டார்கள். தம்பிகள் தளபதி கருப்பசேர்வை ஆகியோருடன் தீரன் சின்னமலையும் வீரமரணம் எய்தினார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். முனைவர் சு.ஆ.பழனிச்சாமி.